அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக கூகுளில் சர்ச் பண்ணுற நபரா நீங்கள்? அதில் போய் உங்களுக்கு ஒரு தலைவலின்னா தலைவலி ஏன் வருது, வயிறு வலி ஏன் வருது அப்படின்னு போட்டு பார்க்குற நபராக இருந்தால்
தலைவலிக்குதேன்னு நெட்டில் போட்டேன், பிரெயின் டியூமர்னு வந்துச்சு.
என்னன்னு வந்துச்சு?
காது குடையுதேன்னு நெட்டில் போட்டு பார்த்தேன், இயர் கேன்சர்னு வந்துருச்சு.
உங்களுக்கான வீடியோ தான் இது. இதனால் மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது இந்த மாதிரி போய் கூகுளில் தேடுறதுனால. அது என்ன காம்ப்ளிகேஷன், அந்த மாதிரி ஒரு டாக்டரே அதை செஞ்சே பாதிக்கப்பட்டு அவரை நான் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த ஸ்டோரி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பதிவு கொடுப்போம். நாம் எல்லாருமே இப்போ எது நடந்தாலும் எது தேவைன்னாலும் உடனே கூகுள்கிட்டயோ அல்லது AI கிட்டேயோ நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் சம்மந்தமானதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷயத்தை வாங்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, எல்லாத்தையும் கூகுளில் பார்க்குறோம். சரி, இது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் உடலில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா
இது எதுக்கா போட்டோ எடுக்கிற?
ஏஐல போட்டு கேட்டோம்னா என்னன்னு சொல்லும். 10 நிமிஷம் பார்க்கலாம், தெரியலன்னா மருந்து வாங்கி போடுவான். என்ன மருந்து போடுறதுன்னு அனுப்பியிருக்கு. மெடிக்கல் போயிட்டு வருவோம்.
உடனடியாக கூகுளில் சர்ச் பண்ணி கிடைக்கக்கூடிய தரவுகளை அதன்படி நம்ம செய்யும் பொழுது என்ன மாதிரியான பின் விளைவுகள் அதில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை காட்டிலும் பின் விளைவுகள் தான் அதிகமாக இருக்குது. எக்ஸாம்பிள், ஒரு டாக்டர், அவர் ஒரு டாக்டர் தான், அவர் பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. ஆனால் அவர் உடம்புல ஒரு பிரச்சனை, அவர் உடம்புல ஒரு பிரச்சனை வந்தோடனே அதை போய் கூகுள் பண்ணுறாரு. கூகுள் பண்ணும் பொழுது அது ஏராளமான தரவுகளை நம்ம கொடுக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. உதாரணத்துக்கு ஒரு தலைவலி அப்படின்னு போடும்பொழுது தலைவலிக்கான காரணங்கள் அப்படின்னு வரும்போது அதில் பிரெயின் கேன்சர் ஒரு காரணமாக வரும். வயிறு வலி அப்படின்னு போடும்போது அதே மாதிரி தான், வயிற்றில் வந்து பேன்க்ரியாட்டிஸ் இருக்கலாம், பேன்க்ரியாட்டிக் கேன்சர் இருக்கலாம், லிவர் சிரோசிஸ் இருக்கலாம், ஸ்டமக் கேன்சராக இருக்கலாம், கோலன் கேன்சராக இருக்கலாம். இப்படியெல்லாம் பல கொஞ்சம் காம்ப்ளிகேட்டிவான நோய்களை பற்றியும் அதில் வரும். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒன்று ஒன்று அடுத்து அடுத்து தேடுறார். இது வந்ததுன்னா இது எப்படி இருக்குது, அது வந்துன்னா அப்படி தேடி தேடி ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. அவர் கொண்டு வந்ததை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வியந்து போயிடுவீங்க. அவர் ஒரு பெரிய லிஸ்ட்டே கொண்டு வந்தார். அப்போ இதையெல்லாம் பார்த்து அவர் ஒரு நிறைய டெஸ்ட்டும் போய் எடுத்துட்டார், எக்கச்சக்கமான காசு. ஏன்னா அவர் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால அவர் போய் நிறைய டெஸ்ட்டு, ஸ்கேனு, MRI எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டார். எல்லாமே நார்மல். இப்போ அவ்வளோ நார்மலாக இருந்தாலும் அவரால் ஏற்றுக்க முடியல. நாம் நார்மல் தான், நமக்கு ஒன்றும் பெரிய நோயெலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத அவரால் ஏற்றுக்க முடியல. ஏற்றுக்க முடியாமல் ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போ என்ன அப்படின்னா, இதே மாதிரி நிறைய பேர் நான் சந்திச்சிருக்கிறேன். ஏன் இவரை சொல்கிறேன்னா, இவர் ஒரு டாக்டராக இருந்தாலும் அவரால் வந்து அந்த கூகுள் சொல்லக்கூடிய விஷயங்களை மறுக்க முடியல. அந்த அளவுக்கு கூகுள் வந்து நம்ம நம்பிக்கைக்குரியதாக நம்ம மாற்றி வச்சுருக்கிறோம்.
பொதுமக்களாகி நீங்கள் இந்த மாதிரி பண்ணுற ஹேபிட் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை மாற்றிக்கோங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, அது ஒரு பொதுவான ஐடியா உங்களுக்கு கொடுக்கலாம். இங்கே இருந்ததுன்னா அப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா கொடுக்கலாம். பட் அது ஐடியா கொடுக்கறத காட்டிலும் அது கொடுக்கக்கூடிய பயம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ கூகுளில் போகிற மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிட்ரல் மெடிக்கல் டேர்ம்ஸாக கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு மயக்கம் அப்படின்னு போட்டோம்னா ஹைப்போடென்ஷன் காரணமாக இருக்கும் அப்படின்னு ஹைப்போடென்ஷன்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்த்தோன்னே ஹைப்போடென்ஷன் எங்கே வருது, ஏன் வருது அப்படின்னு சொல்லி அதை போய் அவர் என்ன பண்ணுவார், சர்ச் பண்ணுவார். அப்போ ஹைப்போடென்ஷன் இருந்ததுன்னா இந்த மாதிரிலாம் இருக்கலாம், ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கலாம், அந்த பிளட் வெசல் இஷ்யூ இருக்கலாம், வால்வு டிசார்டர் இருக்கலாம் அப்படின்லாம் காட்டும். அப்போ இதெல்லாம் எனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் அதிர்ச்சியும் வரும். அடுத்தடுத்த டெஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் டாக்டர்னு போயிட்டே இருப்பீங்க. ஸோ கூகுள் வந்து லைக் வந்து எப்படி நான் சொல்கிறேன்னா, ஒரு நிரம்பி வழியக்கூடிய ஒரு குப்பை மேடு மாதிரி. அது நிரம்பி வழியக்கூடிய ஒரு குப்பை தொட்டி. அதில் நீங்கள் நம்ம போய் இதை கலைச்சி சர்ச் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சில பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நமக்கு கிடைக்கும். குப்பை மேட்டை போய் நம்ம கலைச்சோம்னா வேற வேண்டாம்னு தூக்கி போட்ட நிறைய பொருள் நமக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ அது பயன்படாது, அது பயன்படுத்தவும் முடியாது. அதே மாதிரி தான் கூகுளில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ரிலேட்டடாக நீங்கள் போய் தேடும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளும் அப்படி தான் இருக்கும். படிப்பதற்கு வேணால் அதை யூஸ் பண்ணலாம். ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். பட் உடம்பு கூட அப்ளை பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்துறது தப்பு. ஏன் அப்படின்னா உடம்புல ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அறிகுறிகளுக்கும் கிளினிக்கல் கோரிலேஷன், நீங்கள் எடுக்கிற டெஸ்ட்டுக்கும் கிளினிக்கலி அது கோரிலேட் ஆகணும். ஆனால் மட்டும்தான் அதை வந்து ப்ராப்பராக நம்ம டயக்னோஸ் பண்ண முடியும். அப்படி டயக்னோஸ் பண்ணும் பொழுதே டெஸ்டெல்லாம் பார்த்து ஒரு டாக்டர் உங்களை கன்சல்ட் பண்ணி உடல் அறிகுறிகள்லாம் செக் பண்ணி இந்த டெஸ்ட்டும் நீங்கள் சொல்கிற நோயும் ஒத்து போதான்னு கோரிலேட் பண்ணி அப்படி டயக்னோஸ் பண்ணும்போதே டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிலது இருக்குது. அதாவது நம்ம ஒரு நோய் நம்ம டயக்னோஸ் பண்ணுறோம்னா அது மாதிரி வேற ஒரு சில நோய்களும் இருக்கும், தப்பாக கூட டயக்னோஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1%. ஐ மீன் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டரை போய் பார்த்து அவர் டயக்னோஸ் பண்ணாலுமே 1% மிஸ் டயக்னோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் போது நாம் சும்மா கூகுளில் போய் தேடி பார்க்கும் பொழுது நம்மளை ஒரு நோயாளியாக இந்த நோய் நமக்கு இருக்குன்னு தீர்த்துக்கும் பொழுது அது எவ்வளோ தவறானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
பன்றி காய்ச்சலா இருக்குமோ?
இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னா, நம்பர் 1, ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத அது வந்து தடுக்குது. ப்ராப்பராக நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போகிறத அது தடுக்குது. ரெண்டாவது, அப்படி டாக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி டெஸ்ட்லாம் எடுத்து ஊர்ஜிதம் பண்ணாலும் அதை நம்ப மறுக்கக்கூடிய அளவுக்கு மனசு மாறிடுது கூகுள் பார்க்கும்பொழுது. ஸோ இதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், உடம்புங்கிறது ஒரு மெஷின். சின்ன சின்னதாக வலிக்கும், எங்கேயாவது ஒரு வலிக்கலாம், ஒரு எரிச்சல் இருக்கலாம், ஒரு இன்டைஜஷன் இருக்கலாம், ஒரு கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம், ஒரு தலைவலி வரலாம், ஒரு முட்டு வலி வரலாம், என்னைக்காவது ஒரு நாள் லைட்டாக ஒரு கிருகிரு போடலாம். இதெல்லாம் உடம்புனுடைய உடல் இயக்கங்கள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். ஏன்னா நம்ம வந்து செஞ்சு வச்ச சில மாதிரி நம்ம அப்படியே இருக்கிறது இல்லை. நம்ம நிறைய ஃபங்க்ஷன் பண்ணுறோம், நம்மளும் நிறைய ஃபங்க்ஷன் பண்ணுறோம், நிறைய சாப்பிட்றோம், உடம்புல ஆயிரக்கணக்கான ஃபங்க்ஷன்ஸ் நடந்துகிட்ருக்குது. ஒரு கார் நம்ம ஒரு ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா ஒரு 10 நாள் ஒரு மாதத்துல அதுக்கு சர்வீஸ் போக வேண்டியிருக்குது. அப்பப்போ அதெல்லாம் வந்து லூஸ் பண்ண வேண்டியது லூஸ் பண்ணணும், டைட் பண்ண வேண்டியதை டைட் பண்ணணும், மாற்ற வேண்டியதை மாற்றணும். அதே மாதிரி தான் உடம்பும் அவ்வப்போது சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் கொடுக்கும். அதை மெக்கானிக்கிட்ட போய் நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி டாக்டர்கிட்ட போய் அதை அதை சரி பண்ணிக்கிட்டு ஓகே இது மேஜராக ஒன்றும் இல்லை, இது அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் சிலதெல்லாம் இருக்கும். சிலதெல்லாம் இல்லை இது உடனே அட்ரஸ் பண்ணியாகணும், இதுக்கு இந்த மருந்துகள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். வெரி ரேர்லி இது ரொம்ப காம்ப்ளிகேட்டான கண்டிஷன்ஸ் அப்படின்னு நம்ம முன்னாடியே டயக்னோஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அட் எனி காஸ்ட் கூகுளை மட்டுமே டிபெண்ட் பண்ணியோ அல்லது கூகுளை அதிகமாக பார்த்து மெடிக்கல் யூஸ்க்காக நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் தேவையில்லாமல் இந்த டாக்டர் எப்படி he end up with like anxiety disorder, அந்த மாதிரி பய நோயினால் பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கூகுள் பார்த்து ரொம்ப சிவியராக சூசைடல் ஐடியேஷனுக்கு போன நபர்லாம் நான் மீட் பண்ணியிருக்கிறேன். இந்த கூகுள் பார்த்து நமக்கு வேறு நோய் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, பட் உண்மையிலேயே அப்படி எதுவுமே கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வலிச்சாலே நேரடியாக கேன்சர் தான் அப்படின்னு அதுக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி வந்து டவுட் கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு 1000 பேர்த்தில் ஒரு நபருக்கு தான் ஏதாவது இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டிவாக இருக்குது. மீதி 999 பேரும் ட்ரீட்டபிள் கண்டிஷனாக தான் இருக்கும் அவங்க வலிக்கான காரணம். ஸோ அதனால் அந்த மாதிரி பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ YouTube வீடியோ உங்கள் வீடியோ பார்க்க வேணாமா சார்னு கேட்டிங்கன்னா இதை பாருங்கள். இதுலேயும் தேவையான அளவுக்கு மட்டும் கருத்துக்களை, தேவையான அளவுக்கு உங்களுக்கு எது அப்ளை பண்ணுமோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. மற்றபடி நாங்கள் சொல்கிறத வச்சு நீங்கள் ஒரு டயக்னோஸ் பண்ணக்கூடாது. நான் வீடியோவில் சொல்கிறேன்னா அதை வச்சுட்டு இந்த நோயை நமக்கு இருக்கணும் டயக்னோஸ் பண்ணாதீங்க. இது ஒரு சும்மா ஒரு ஓவரால் ஒரு ஐடியா தானே தவிர நீங்கள் போய் டாக்டரை பார்த்து டயக்னோஸ் பண்ணி இதுதான் சொல்லிட்டாங்கன்னா அதை நம்புங்க. ஒரு டெஸ்ட் நார்மல்னு வந்துச்சுன்னா அதை நம்புங்க. செஸ்ட் பெயின் வருது, போய் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் இல்லை, ஹார்ட் டாக்டரும் பார்த்தாரு, இல்லைங்க ஹார்ட்டுக்கும் உங்கள் வலிக்கும் சம்மந்தமே இல்லைன்னா அது ஒரு டைஜஸ்டிவ் பெயினாக இருக்கலாம், அது ஒரு ஜிஆர்டி பெயினாக இருக்கலாம் அப்படின்னு அதை நம்பணும். நம்ம ஹார்ட்டில் ஒன்றும் இல்லைன்னு நம்பணும். அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப நான் அவர் பண்ண தப்பாக இருக்கும், நம்ம இன்னொருத்தர் பார்க்குறேன் இன்னொருத்தர் பார்க்குறேன்னு அப்படியே அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறது பார்க்குறோம். அந்த மாதிரி செய்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ கூகுளை மட்டுமே நம்பி வைத்தியம் பண்ணுறதையோ டயக்னோஸ் பண்ணுறதையோ முற்றிலும் தவிர்க்கிறதா நல்லது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.